ஊழல் குற்றச்சாட்டுள்ள எவரையும் நான் ஒருபோதும் பாதுகாக்கவில்லை என்றும் குற்றச் செயல்களால் சம்பாதித்த சொத்து தொடர்பான சட்டமூலம் அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஊடக பிரதானிகளுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கும் உறுப்பினர்கள் சிலருக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுக்கள் இருப்பதாகவும் அவர்களை பாதுகாப்பதற்கான செயற்பாடுகளை ஜனாதிபதி முன்னெடுப்பாரா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார்.
දේශපාලනේ අපි එක එක අය එක්ක වැඩ කරනවා. ඒ අය හොරුද නැද්ද කියන එක නීතියෙන් හොයන්න ඕනේ. ඉතින් නීතියෙන් හෙව්ව එක නේ මේ තියෙන්නේ. මං අගමැති කාලේ කී දෙනෙක්ට විරුද්ධව නඩු දැම්මද? මං කවුරුත් ආරක්ෂා කරන්න ගියේ නෑ. ඒත් අන්තිම තීරණය තියෙන උසාවියේ. දැන් ඇමතිවරයෙක්ට විරුද්ධ උසාවියේ තියෙනවා නඩුව. මං ඒව නවත්තන්න කිව්වද? අපිට තියෙන්න ඕනෑම රටක එහෙම චෝදනාවක් තියෙනවා නම් නීතියට ක්‍රියාත්මක කරන්න ඉඩ දෙන්න. අපේ විතර නෙමෙයි එංගලන්තයේ ඒක සිදු වෙන හැම රටකම. ඒවා නවත්තන්න ගියොත් මං වැරදි.
சிலரின் ஊழலை பற்றி பேச மட்டுமே முடியும். ஆனால் ஊழலை தடுப்பதற்காக பல சட்டங்களை நான் இயற்றியுள்ளேன். அத்தோடு ஊழல் குற்றச்சாட்டுள்ள எவரையும் நான் ஒருபோதும் பாதுகாக்கவில்லை. எனது காலப்பகுதியிலேயே அதிகளவானோருக்கு வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. அத்தோடு எந்தவொரு வழக்கையும் நான் இடைநிறுத்துமாறு கோரவும் இல்லை என அவர் தெரிவித்தார். இதன்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது அவருக்கான போட்டி நிலைமை குறித்து வினவிய போது அதற்கு பதிலளித்த ஜனாதிபதி,
මේ තියෙන තත්ත්වය ඉදිරියට ගෙනිල්ලා හොඳ ආර්ථිකයක් දෙන්න ඊළඟ අවුරුදු පහේ. අනික් අය පෙන්නලා නෑනේ, මම කරලා තියෙනවනේ. මේ සැරේ විතරක් නෙමෙයි 2001ත් මම බාරගත්තා මේ කඩා වැටුණු ආර්ථිකයක්. ඉතින් දෙපාරක් කරලා තියෙනවා. ඉතින් මේක ඉදිරියට ගෙනියන්න පුළුවන්. අනික් අය මොනවද දෙන්නේ? පොරොන්දු දෙනවා, වචන දෙනවා, හරි. වෙන මොනවද දෙන්නේ? අනික් අයන් අහන්න ඕනේ මොකක්ද දෙන්නේ කියලා. කොහොමද ඒක දෙන්නේ කියලා.
அனைத்து வேட்பாளர்களும் வாக்காளர்களுக்கு உண்மையை கூற வேண்டும். நாடு பாரிய பொருளாதார நெருக்கடியில் இருந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் நாட்டை அந்த நிலையிலிருந்து காப்பாற்றி திறமையை நிரூபித்துள்ளேன். என்னை பொறுத்தவரை இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒரு போர் அல்ல. நான் யாரிடமும் சண்டையிட வரவில்லை. மேலும் நான் மற்றவர்களைப் போல் வாக்குறுதிகளை அளிப்பதில்லை, செய்கையிலேயே காட்டியுள்ளேன். இதன் காரணமாக எனக்கு யாருடனும் போட்டி இல்லை. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது குறித்து தான் கவனம் செலுத்தியுள்ளேன். நான் எனது கொள்கைகளுடன் எதிர்கால பொருளாதார திட்டமிடலுடனேயே வருகின்றேன். எனவே மக்கள் சிந்திக்க வேண்டும். மேலும் இதன்போது சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை குறித்து கருத்து தெரிவித்த அவர்,
අපි ඇති කරලා තියෙන මේ ගිවිසුම් සියල්ලම IMF සංවිධානයත් අපිට ණය දෙන රටවල් OCC හා චීනය මේ එකක්වත් අපිට කඩන්න බැහැ. මෙහි තියෙන ඉලක්ක බෙන්ච්මාර්ක්ස් මාරු කරන්න බැහැ. ඒවා මාරු කරොත් අපිට මුදල් ලැබෙන්නේ නැහැ.
சர்வதேச நாணய நிதியத்துடனோ அல்லது கடன் வழங்குனர்களுடனோ செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளில் எந்த அளவுகோலையும் மாற்ற முடியாது. அவ்வாறு செய்தால் இலங்கைக்கு கிடைக்கும் நிதியை இழக்க நேரிடும் என சுட்டிக்காட்டினார். இதேவேளை இந்த சந்திப்பின் போது பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் மீள பெறப்பட்டுள்ள நிலையில் அந்த தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் நாளாந்த சம்பளம் பெற்றுக் கொடுக்கப்படுமா என ஜனாதிபதியிடம் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர்,
ඇත්ත වශයෙන්ම මම පොරොන්දු වුණේ නෑ. අපේ කම්කරු අමාත්‍යාංශයේ මණ්ඩලයකින් ඒ මුදල් ටික ඒ ගාන වෙන් කරා. ඒ පාර සමහර සමාගම් උසාවියට ගියා. දැන් මං හිතන්නේ සමාගම් කම්කරු ඇමතුමා එක්ක සාකච්ඡා කරනවා. මගේ ස්ථාවරේ නම් මේ පරණ වතුකරය ගැන මට කියන්න යන්න එපා. මං ඒක පිළිගන්නේ නෑ. අද ලංකාවේ තියෙන ඇග්‍රෝ බිස්නස්. සමහර සමාගම් වලට ගෙවන්න පුළුවන් නම් අනික් අයට බැරි නෑ. එකම දේ තියෙන්නේ බැරි සමාගම් වලින් ඉඩම් ටික අරගෙන පුළුවන් සමාගම් වලට දෙන්න. මේ රටේ මේ වතුකරේ මේ ජනතාවට දෙන්න ඕනේ මුදල්.
நான் 1700 ரூபாவை வழங்குவதாக வாக்குறுதி வழங்கவில்லை. தொழில் அமைச்சும் சம்பள நிர்ணய சபையும் இணைந்து 1700 ரூபாய் வழங்க வேண்டும் என ஆவணப்படுத்தியிருந்தன. இதில் எனது நிலைப்பாடு அந்த மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என்பதே ஆகும். 1700 ரூபாய் என்ற சம்பளத்தை வழங்க சில நிறுவனங்கள் முன்வந்துள்ளன. ஆனால் சில நிறுவனங்கள் அதனை எதிர்த்து நீதிமன்றம் சென்றன. இதில் குறிப்பிட்ட சம்பளத்தை வழங்க முடியாத நிறுவனங்களிடமிருந்து தோட்டங்களை மீளப்பெற்று சம்பளத்தை வழங்கக்கூடிய இயலுமை உள்ள நிறுவனங்களிடம் தோட்டங்களை வழங்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.